சொன்னாரு அதாவது இந்த அணிக்கு மொத்தம் மூணு பேர் பேசியிருக்கிறாங்க எங்க அணிக்கு ரெண்டு பேர் தான் ஒரு சில விஷயங்கள் ஜிஎஸ்டி இப்ப குறைச்சிருக்கிறாங்க எட்டு வருஷம் கழிச்சு முன்னாடி நாலு சிலாப் இருந்தது இப்ப ரெண்டு சிலாப் ஆயிருச்சு ஒரு எட்டு வருஷம் கழிச்சு நாட்டுக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு இது நம்ம கையில இருக்கா அவங்க கையில இருக்கா சார் தங்க விலை பத்தாயிரத்தி அஞ்சு ரூபா ஒரு கிராமு

திருப்பூர்ல இருந்து தூத்துக்குடியில இருந்து போனதெல்லாம் கப்பல் பாதியில திரும்பி வருது இது யார் கையில தூத்துக்குடியில இருந்து கடல் உணவு நிறைய இந்த ராட்டு மீன் எல்லாம் அனுப்பி விட்டத பாதியிலேயே திரும்பி விட்டாங்கன்னு சொல்றாங்க அனுப்பி விட்டவங்களாம் எக்ஸ்போர்ட்டர்ஸ் இதை வாங்கி என்ன பண்ண போறாங்க திருப்பூர்ல இருக்கக்கூடிய பல ஷர்ட் உற்பத்தி உற்பத்தியெல்லாம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க இப்ப நம்ம ஊர் தொழில் நம்ம கையில இல்லை அவன் போடுற டாக்ஸ்ல இருக்குன்னா இதுதான நிலைமை ட்ரம்ப் என்ன என்ன புத்தி அவருக்கே தெரியாது தெரியாது இவ்வளவு சிக்கல் இருக்கு நம் வாழ்க்கை நம் கையில் அப்படின்னு சொல்றாங்க பேராசிரியர் என்ன சொல்லுவார் உன் கையில் தான் இருக்கிறதுன்னு சொல்லிதான் அனுப்புவார் அவரும் பேராசிரியர் இவரும் ஆசிரியர் இங்கிலீஷ் வாத்தியார் நானும் ஒரு வாத்தியார் மார்க் போடுறது பையன் கையில இருக்கா ஆசிரியர் கையில இருக்கா ஏதாவது ஒரு மூட்ல இருந்தான எட்டுக்கு அஞ்சு போடுவேன் போடுறாங்களா இல்லையா இருக்கிறதுல பேராசிரியர்கள் ஆனா இந்த மாதிரி சொன்னீங்கன்னா இப்போ நம்ம பட்டிமன்றம் பேசுற நேரமே யார் கையில இருக்கு நம்ம கையில ஐயா கையில தான் இருக்கு அவர் எப்ப பெல் அடிக்கிறாரோ போய் உட்காரணும் என்னங்க அதான கரெக்டு அவர் சீக்கிரம் அடிச்சிட்டாருன்னா சீக்கிரம் போயிருந்தோம் இப்போ நம்ம பேசுற நேரமே ஐயா கையில இருக்கு இதுக்கு ஷேக்ஸ்பியர் குதிரையை குளிப்பாட்டின கதையெல்லாம் நமக்கு இருக்கு குதிரை மேட்சா என்ன புல்ல திருடானா புல்ல மேட்சானா சரி குதிரையை குளிப்பாட்டினா சேக் பீர் ஆயிட்டானா ஒரு குதிரை தான் இருந்துச்சா இல்லை ஒருத்தன் தான் குளிப்பாட்டினா என்னென்ன நடந்திருக்கியா உலகத்தில் இதில் வாழ்க்கையை பிரித்து மேயிறார் வாழ்க்கை வாகை வாக்கை வாக்கை காப்பாற்றினால் வாகை சூடலாம் அவ பீகாரில் வாக்கை காப்பாற்ற போராடிக்கிட்டு இருக்கான் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்கை எங்க போச்சு தெரியல உங்களுக்கு ஓட்டு இருக்குமான்னு பாத்துக்கோங்க உங்க வாக்கு உங்க கையில கையில நாங்களே நோந்து கிடக்கும் இந்த வாத்தியார்களை விட்ட பிரச்சனையே இதுதான் என்னத்தையாவது வகுப்புல ஒருமையில் இருக்க மாட்டேங்க ஓட்டல்ல தீ வச்சிட்டு போயிட்டான்னா அவன் கறி எடுத்து எழுதினாளான் ஏ ஒழுங்கா இருந்த ஹோட்டல தீ வச்சிருக்கான் இன்னொருத்தன் கையில வந்து சிக்கி இருக்கு அவன் அதை திரும்ப திரும்ப சரி பண்ண எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான் என்ன பேசுறாருன்னு தெரியல அப்துல் கலாம் ஐயாவுக்கு பறவையை காட்டியது ஆசிரியர் இல்லை நீங்க வரலாறு அக்னி சரியா படிச்சீங்கன்னா தெரியும் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ராமேஸ்வரத்துல இருந்து ராமநாதபுரத்துக்கு படிக்க போனோம் அந்த காலத்துல மேல் படிப்பு தான் இருந்தது அப்போ அவங்க அப்பா இவர் போறதுக்கு யோசிச்சார் அவங்க அம்மாவும் தடை பண்ணாங்க அவங்க அப்பா கூட்டு போய் ராமேஸ்வரம் கடற்கரையில் வானத்தில் பறக்கிற பறவையை பார் அது திசை தெரியாமல் எங்கெங்கோ பறக்கிறது திரும்பவும் தன்னுடைய கூட்டை தேடி வருகிறது அது மாதிரி நீயும் பறந்து போய் திரும்பி வா அப்படின்னு சொல்லி அனுப்புனார் சொன்னது அவங்க அப்பா இது சொல்றது சரி ராஜ்குமார் வந்தோன்னு ஒன்று சொன்னார் நீங்க கவனிச்சிங்களா அடுத்தவர்களை எதிர்பார்ப்பது வாழ்க்கை அல்ல எது வந்தாலும் நாமே சமாளிப்போம் என்று எதிர்கொள்வதுதான் வாழ்க்கை சொன்னார் இல்லையா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு இருக்கு இப்ப ராஜகுமார் வீட்டில் ராத்திரி பத்து மணிக்கு ரெண்டு ரவுடி புயல்கள் வந்து வாசல நிற்கிறாங்க ஏன் ராத்திரி பக்க பகல்ல வரக்கா நான் ஏதோ ஒரு பொருள் அன் மேல ராஜகுமார் மனைவி என்ன சொல்லணும் நாமே நம்ம எதிர்கொள்வோம் அடுத்தவரை எதிர்பார்க்க கூடாது நாம் தான் செய்ய வேண்டும் சொல்லணுமா இல்லையா ஆமா நூறுக்கு எதுக்கு போன் பண்றீங்க எதுக்கு போன் பண்றீங்க ஐயா நாங்களே பாத்துக்கிறோம் ஐயா காவல்துறை வராதீங்க நான் யாரு குதிரையை குளிப்பாட்டுனவே எங்க இருந்தியா வந்தீங்க ஒவ்வொன்னுக்கு நம்ம அடுத்த எதிர்பார்த்து கிடக்கிறோம் இது மாதிரி பேசி ரொம்ப அநியாயம் அது நிறைய விஷயம் இருக்கு அவர் அன்புநாதன் சார் எங்களையெல்லாம் அவர் தான் கொஞ்சம் காப்பாற்றி வச்சிருக்கிறாரு மாசத்துக்கு ஒரு தொடையாவது நானும் ஐயாலாம் போய் அவர்கிட்ட கையை கொடுப்போம் ஏன்னா அவர் தான் இந்த நல்ல மருத்துவம் தருவார் நல்ல மருந்துகள் தருவார் நாங்கள் கொஞ்சமாவது நடமாடுறோம்னா அதுக்கு முழு காரணம் அவர் நாங்களே அவரை நம்பி தான் இருக்கோம் இருக்கு அவர் இப்ப என்ன சொல்றாரு நீங்களே உங்களுக்கு பலசு பார்த்து பலுசு பார்த்து என்ன பண்ண எப்படி முடியும் எங்களுக்கு சொல்லியிருக்காரு கோழி இறை தேட சொல்லி தருகிறது குஞ்சுகளுக்கு சொன்னாரா இல்லையா கோழி இறை தேட சொல்லி தருகிறது அதுக்கு பிறகு குஞ்சு தானா போய் சாப்பிடும் அந்த குஞ்சு அடுத்த நாள் இருக்குமா இல்லையான்றது அவன்ல முடிவு பண்ணுவான் ரெண்டு சொந்தக்கார வந்து கழுத்தை நெரிச்சு சிக்கன் சிக்ஸ்டி ஆகிடுவாங்க அது இருக்கிறது இல்லாததுமே ஒருத்தன் கையில் இருக்கு என்னென்னவோ சொல்லியிருக்கிறாங்க அவையத்து முந்தி இருப்ப செயல் நிறைய சொல்லிட்டாங்க ஒரு சில விஷயங்களுங்க இந்த உலகத்தில் நமக்கு ஆசைகள் இருக்கு முயற்சி இருக்கு ஆனால் அதெல்லாம் நடக்கிறது நம்ம கையில் இருக்கா மற்றவங்க கையில் இருக்கா இப்போ இந்த கோரிப்பாளைய ரோட்டில் வண்டி ஓட்டுறதே உங்கள் கையில் இருக்கா முதல்ல கோரிப்பாளையம்னு இருக்கா அடுத்த வருஷம் அழகர் வந்தார் இது வர்ற ரோடே இல்லையா வேற ரோடுன்னு போறாரு அவர் வந்த ரோடு இது இது அமெரிக்கன் காலேஜே ஏரியா பூரா கிடக்கு நம்ம இருக்கு நாங்களே வண்டி ஓட்டிட்டு போறோம் காவல்துறை இனிமே இந்த பக்கம் போகாதே நம்ம சார் நேத்து வரைக்கும் இதுல வந்தேன் சார் அது நேத்து இன்னைக்கு இது அடைச்சாச்சு இந்த பக்கம் போ சொல்றீங்களா இல்லையா நாங்க ரோட்ல வர்றதே உங்க கையில் இருக்கியா எங்க கையில் அதில் ஐயா அவர்கள் அந்த நம் கையில்ன்றதுக்கு நிறைய பாயிண்ட் சொன்னாரு அதாவது இந்த அணிக்கு மொத்தம் மூணு பேர் பேசி ஒரு சில விஷயங்கள் ஜிஎஸ்டி இப்ப குறைச்சிருக்கிறாங்க எட்டு வருஷம் கழிச்சு முன்னாடி நாலு சிலாப் இருந்தது இப்ப ரெண்டு சிலாப் ஆயிருச்சு ஒரு எட்டு வருஷம் கழிச்சு நாட்டுக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு இது நம்ம கையில இருக்கா அவங்க கையில இருக்கா

போட்டாரு இதனால இந்தியா நெருக்கடியில் இருக்கு தி இருந்து தூத்துக்குடியிலிருந்து போனதெல்லாம் கப்பல் பாதியில் திரும்பி வருது இது யார் கையில் இருக்கு தூத்துக்குடியிலருந்து கடல் உணவு நிறையா இந்த ராட்டு மீன் எல்லாம் அனுப்பி விட்டதை பாதியிலே திரும்பி விட்டாங்கன்னு சொல்றாங்க ம் அனுப்பிவிட்டவங்களாம் எக்ஸ்போர்ட்டர்ஸ் இதை வாங்கி என்ன பண்ண போறாங்க திருப்பூர்ல இருக்கக்கூடிய பல ட்ரெஸ்ஸு டீஷர்ட்டு உற்பத்தியெல்லாம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க நம்ம ஊர் தொழில் நம்ம கையில இல்ல என்ன புத்தி வரும்னு அவருக்கே தெரியாது தெரியாது இவ்வளவு சிக்கல் இருக்கு இவங்க நம் வாழ்க்கை நம் கையில் அப்படின்னு சொல்றாங்க இன்னொன்னு நம்ம ஊர்லங்க நிறைய வளர்ந்தவர்களை பத்தி பேசுனாங்க ஐயாவும் பேசினாரு நீங்க முன்னேறலாம் முன்னேறலாம்னு சிவாஜி கணேசனை விட ஒரு பெரிய திறமசாலியான நடிகர் இருக்க முடியுமா நீங்களே சொல்லுங்க சிவாஜி கணேசன் அவர்கள் வாழ்நாள் முழுக்க ஒரு மனிதனை தேடி தேடி போய் பார்த்து பொங்கல் அன்னைக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு வருவார் இது யாருன்னா பெரும்பால் முதல் ஒருத்தர் சிவாஜி கணேசன் அவர்கள் நாடகங்களில் நடிக்கும்போது ரொம்ப ஒல்லியா இருப்பாராம் பெண் வேஷம் போட்டே நடித்திருக்கிறார் அவரை கொண்டு வந்து பராசக்தின்ற படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அவரை கொண்டாந்து நடிக்க வைக்கிறாங்க கொஞ்சம் படமும் எடுத்துட்டாங்க ஒரு ஐயாயிரம் அடி வரைக்கும் எடுத்துட்டு ஏவிஎம் நிறுவனம் போட்டு பார்க்குது பார்க்கும்போது அவங்களுக்கு பிடிக்கலை இந்த பையன் சரியில்லை ஒல்லியாக இருக்கான் கதாநாயகன் சரியான ஆள் கிடையாதுன்னு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க ஆனால் அந்த பெருமாள் முதலியார்ன்றவர் மட்டும் இல்லை இவன்தான் இந்த படத்தின் கதாநாயகன் உறுதியா சொல்லிருக்கிறார் சொன்னதும் இல்லாம சிவாஜி கணேசனை கொஞ்ச நாள் வச்சு நல்ல சாப்பாடு கொடுத்து உடம்பு கொஞ்சம் குண்டாக வச்சு ஏற்கனவே எடுத்த காட்சிகளை எல்லாம் திரும்பவும் படமாக்கி பராசக்தியை கொண்டு வந்தார் இந்த படம் வந்ததற்கு காரணம் சிவாஜி கணேசன் வந்த பிறகு பெரிய ஆள் நான் முதல் படத்தின் வாய்ப்பை உறுதியாக தந்தது யார் பெருமாள் முதல் யார் பெருமாள் முதல் யார் இல்லை என்றால் சிவாஜி கணேசனே இல்லை என்பதுதான் உண்மை அப்படின்னா அது யார் கையில் இருந்தது பெருமாள் முதல்யார் நீங்க எல்லாரும் கேட்டு ரசிச்ச பட பாட்டு ஒண்ணு இருக்கு அல்லாஹ் நீ இல்லாத இடமே இல்லை நீதானே உலகின் இல்லைன்னு ஒரு பாட்டு இருக்கு கேட்டிருக்கீங்களா இந்த பாட்டை பாடுனது யாரு எம் எஸ் விஸ்வநாதன் முகமது பின் துக்லகுன்னு ஒரு படம் இந்த படத்தை இந்த பாட்டு டைட்டில் சாங்கில் வரும் இந்த படத்தில் இந்த பாட்டை பாடுறது எம்எஸ்வி தான் பாடணும்னு சோ ராமசாமி விரும்பினார் நான் அவர் தான் இந்த படத்தில் நடித்தார் அவர் தான் டைரக்டும் பண்ணார் அவர் விரும்பினார் ஆனால் எம்எஸ் விஸ்வநாதன் மாட்டேன்ட்டார் இது இஸ்லாமிய பாட்டு எனக்கு இது சரியாக பாடலைன்னா பிரச்சனை வந்துடும் நான் மியூசிக் போடுறேன் நீங்கள் வந்து முகமது ரஃபிய கூப்பிட்டு பாட வைங்க அப்படி அவர் வரலைன்னா டிஎம்எஸ்ஸை பாட வைங்க அப்படின்னு ரொம்ப போராடி இருக்கிறாங்க இவர் தான் பாடணுன்றது விருப்பம் கடைசியில் இவர் சொல்லியிருக்கிறார் சோ ராமசாமி பாருங்க எம்எஸ்வி ஒன்றும் வேண்டாம் மூணு பேரை எழுதுவோம் டிஎம்எஸ் முகமது ரஃபி எம்எஸ்வி திருவுல சீட்டு போடுவோம் நீங்களே எடுங்க யார் பேர் வருதோ அவர் பாடட்டும் அவர் பாவம் அபராணி மனுஷன் திருவுல சீட்டு போட்டு மூணையும் குலுக்கி எம்எஸ்பியை எடுத்துருக்கிறார் எடுத்து பார்த்தா எம்எஸ் விஸ்வநாதன் வந்துருச்சு பாரு பாடுங்கன்ட்டார் பாடிட்டார் அதுக்கு பிறகு ஜோ சொன்னாரா மூணு ஷீட்லேயும் ஓம்பேர் தான் எழுதினேன் மூணுலேயும் ஓம்பேர் தான் எழுதினேன் என்ன பண்ணுவேன் ஆனால் எம்எஸ்பியின் வாழ்க்கையில் மிக மிக மறக்க முடியாத பாடலாக இன்றைக்கும் அது இருக்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க அதை ஒருவர் நினைத்தால் இது மாதிரி செய்ய முடியும் எந்த காலத்திலையுமே நாம மற்றவர்களை நம்பித்தான் இருக்க முடியும் ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன் இன்னைக்கு சந்திர கிரகணம் சந்திர கிரகணம் தானுங்க இது எதனால வருது சந்திரனால வருதா அறிவியல் தெரிஞ்சவங்கள சொல்லுங்க அது பாட்டுக்கு இருக்கு அது இங்க இருக்கு சூரியன் இங்க இருக்கு அந்த வெளிச்சம் இங்க பட்டு நமக்கு வெளிச்சம் வருது கிரகணம் எப்படி வருது இதுக்கு நடுவுல பூமி உள்ள போயிடுது போதா இல்லையா சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவுல பூமி போறதால் வருவது பூமி சும்மா இருக்க மாட்டாம நடுவுல போய் நின்று சந்திரனுக்கு வருகிற ஒளியை மறைத்து பூமியில் படுகிற ஒளியை சந்திரன் வாங்குவதால் தான் இன்னைக்கு சிவப்பு நிலா தெரியும்ன்றாங்க நம்ம ஊர் இருக்கிற நிலைமையில ஒரே மேகமா இருக்கு தெரியுமான்னு தெரியல தெரிஞ்சா பதினொன்னிக்கு பாருங்க அப்படின்னா கிரகணம் வருவதே சந்திரன் கையில் இல்லை இடையில் இருக்கிற இன்னொரு கோளாகிய பூமியின் கையில் இருக்கிறது என்றால் பூமியில் வாழ்கிற நம் வாழ்க்கை எவர் கையில் இருக்கிறது யோசிச்சு பாருங்க ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன் நிறைய ஐயா வந்து ஒரு அருமையான திருக்குறள் சொன்னார் கமிஷனர் ஐயா வந்து வினைவழியும் மாற்றான் வலியும் தன்வழியும் துணைவலியும் தூக்கிச் செய்யல சொன்னார் ரொம்ப மகிழ்ச்சி இருக்கிற ஒரு பெரிய அதிகாரி திருக்குறளை சொல்லுகிறது அதுவும் சிரிச்ச முகமா சொல்றது அது மட்டும் இல்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்வுல முழு நிகழ்ச்சியிலையும் நான் மேடையில இருக்கிறேன்னு பெருந்தன்மையாக இருப்பது ஏன்னா அவருக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கும் இன்னைக்கு அவரை அனுமதிச்சிருக்காங்க அனுமதிச்சிருக்காங்க இருக்குல்லங்க அவரே சொல்றார் அந்த குரலே அவங்க அணிக்கு உள்ளது இல்லை எங்க அணிக்கு உள்ளது ரெண்டுக்குமே இருக்குன்னு அவர் சொல்லிட்டார் அதனால அவரே நடுவராக இருக்கிறார் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன் ஜெப்ரி ஹிண்டன் அப்படின்னு ஒருத்தருக்கு தான் இந்த ஆண்டு ஃபிசிக்ஸுக்கு நொபல் பரிசு கொடுத்துருக்குறாங்க ஃபிசிக்ஸ்க்கு அவர் பேர் ஜெஃப்ரி ஹிண்டன் அவர் நேற்று ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறார் இதை தயவுசெய்து நீங்கள் போய் பாருங்கள் ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு என்பது இன்றைக்கு உலகம் முழுக்க வந்திருக்கிறது அது ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுன்னா நீங்கள் பார்க்குறீங்களே சின்ன பிள்ளை பாட்டு பாடுற மாதிரியெல்லாம் வரும் யூடியூப்லாம் வருது இப்போ பட்டிமன்ற பேச்சாளர்கள் மாதிரியெல்லாம் அது வரும் பாரதி பாஸ்கர் மாதிரி யாரோ பேசிகிட்டு இருக்கிறாங்க ஐயா வயசுல ஒரு சின்ன பையன் பேசிக்கிட்டு இருக்கிறான் இன்னும் கொஞ்ச நாள் ஐயா மாதிரியே ஒரு உருவத்தை உருவாக்கி போட்டுருவாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு அடுத்து வரப்போவது ஆர்டிபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜிஐ அதற்கு அடுத்து வரப்போவது ஆர்டிபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ் ஏஎஸ்ஐ மூணு வரப்போகுது இது வந்துருச்சுன்னா என்ன வரும் அப்படின்னு யாருக்கும் தெரியாதான் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு முள் பலர் பார்க்கிற வேலைகளை ரோபோக்கள் கையில் எடுத்துக்கொள்வது நான் சொல்லல அந்த ஜெஃப்ரி ஹிண்டன் என்கிற நோபல் பரிசு பெற்றவர் சொல்கிறார் இது என்ன ஆகும் என்றால் பணக்காரர்களை மேலும் பணக்காரராக்கும் ஏழைகளை மேலும் ஏழையாக்கும் என்று அவர் பயப்படுகிறார் உலக அரங்கிலே இதுதான் நடக்க போகிறது என்று பயப்படுகிறார் பலரது வேலை வாய்ப்பு பறிபோகும் என்கிறார் படிச்ச வேலை உங்களுக்கு கிடைச்சிடும்னு இன்னைக்கு நம்புறோம் ஆனால் எதிர்காலம் என்ன ஆகும்னு தெரியல இப்படி இருக்கிற உலக சூழலில் உலகச் சூழலே வித்தியாசமாக இருக்கும்போது நம் வாழ்க்கை நம் கையில் என்று நம்புவோம் ஆனால் எனக்கு என்னவோ நாங்கள் என் பெற்ற அனுபவம் என்னை விட மிகச்சிறப்பாக படித்தவர்கள் நிறைய உண்டு நான் இவ்வளவுக்கு தமிழ் படிக்கலை இவர் இங்கிலீஷ் வாத்தியார் மாதிரி நான் தமிழ் இங்கிலீஷ் படிக்கலை நான் காமர்ஸ் தான் படித்தேன் இதே அமெரிக்கன் கல்லூரியில் ஆனால் ஏதோ ஒரு முன்வினை ஐயாவை சந்தித்து அவரோடு கூட இருந்ததால் தான் நானும் ஒரு பேச்சாளரானே நான் இன்னமும் பெரிய பேச்சாளராக வந்துட்டேன் நான் இன்றைக்கு மேடைக்கு இருப்பதற்கு ஒரே காரணம் ஐயா அவர்கள்தான் என்பதால் அதை வச்சு மட்டும் நான் தீர்ப்பா சொல்லல யாராவது ஒரு பெரியவரை நீங்கள் அணுகினால் உங்கள் வாழ்க்கை மாறும் அதான் வள்ளுவர் பெரியாரை துணைக்கோடல்னு அரசருக்கே சொன்னார் நம் வாழ்க்கை நம் கையில் என்று நம்புவோம் ஆனால் உண்மையில் அது பிறர் கையில்தான் தான் இருக்கிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி விடுமாற்றம் வேந்தர் குறைப்பான் வடுமாற்றம் வாய்சோரா வன்க நவன் முயுவ விளக்க உரை குற்றமான சொற்களை வாய் சோர்ந்தும் சொல்லாத உறுதி உடையவனே அரசன் சொல்லி அனுப்பிய சொற்களை மற்ற வேந்தற்கு உரைக்கும் தகுதியுடையவன் சாலமன் பாப்பையா விளக்க உரை தம் அரசு சொல்லிவிட்ட செய்தியே அடுத்த அரசிடம் சொல்பவன் அங்கே சந்திக்க நேரும் ஆபத்திற்கு அஞ்சி வாய் தவறியும் தவறான செய்தியையோ இழிவான சொற்களையோ சொல்லிவிடாத ஆற்றல் பெற்றவனாக இருக்க வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஓர் அரசின் கருத்தை மற்றோர் அரசுக்கு எடுத்துரைக்கும் தூத விடுமாற்றம் வேந்தர் குறைப்பான் வடுமாற்றம் வாய்ச்சோரா வன்க நவன் முயவ விளக்க உரை குற்றமான சொற்களை வாய் சோர்ந்தும் சொல்லாத உறுதி உடையவனே அரசன் சொல்லி அனுப்பிய சொற்களை மற்ற வேந்தர்க்கு உரைக்கும் தகுதியுடையவன் சாலமன் பாப்பையா விளக்க உரை தம் அரசு சொல்லிவிட்ட செய்தியை அடுத்த அரசிடம் சொல்பவன் அங்கே சந்திக்க நேரும் ஆபத்திற்கு அஞ்சி வாய் தவறியும் தவறான செய்தியையோ இழிவான சொற்களையோ சொல்லிவிடாத ஆற்றல் பெற்றவனாக இருக்க வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஓர் அரசின் கருத்தை மற்றோர் அரசுக்கு எடுத்துரைக்கும் தூத விடுமாற்றம் வேந்தர் குறைப்பான் வடுமாற்றம் வாய்சோரா வன்க நவன் முயவ விளக்க உரை குற்றமான சொற்களை வாய் சோர்ந்தும் சொல்லாத உறுதி உடையவனே அரசன் சொல்லி அனுப்பிய சொற்களை மற்ற வேந்தர்க்கு உரைக்கும் தகுதியுடையவன் சாலமன் பாப்பையா விளக்க உரை தம் அரசு சொல்லிவிட்ட சேதியே அடுத்த அரசிடம் சொல்பவன் அங்கே சந்திக்க நேரும் ஆபத்திற்கு அஞ்சி வாய் தவறியும் தவறான செய்தியையோ இழிவான சொற்களையோ சொல்லிவிடாத ஆற்றல் பெற்றவனாக இருக்க வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஓர் அரசின் கருத்தை மற்றோர் அரசுக்கு எடுத்துரைக்கும் தூத விடுமாற்றம் வேந்தர் குறைப்பான் வடுமாற்றம் வாய்ச்சோரா வன்க நவன் முயூவ விளக்க உரை குற்றமான சொற்களை வாய் சோர்ந்தும் சொல்லாத உறுதி உடையவனே அரசன் சொல்லி அனுப்பிய சொற்களை மற்ற வேந்தற்கு உரைக்கும் தகுதியுடையவன் சாலமன் பாப்பையா விளக்க உரை தம் அரசு சொல்லிவிட்ட செய்தியே அடுத்த அரசிடம் சொல்பவன் அங்கே சந்திக்க நேரும் ஆபத்திற்கு அஞ்சி வாய் தவறியும் தவறான செய்தியையோ இழிவான சொற்களையோ சொல்லிவிடாத ஆற்றல் பெற்றவனாக இருக்க வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஓர் அரசின் கருத்தை மற்றோர் அரசுக்கு எடுத்துரைக்கும் தூத விடுமாற்றம் வேந்தர் குறைப்பான் வடுமாற்றம் வாய்ச்சோரா வன்க நவன் முயூவ விளக்க உரை குற்றமான சொற்களை வாய் சோர்ந்தும் சொல்லாத உறுதி உடையவனே அரசன் சொல்லி அனுப்பிய சொற்களை மற்ற வேந்தர்க்கு உரைக்கும் தகுதியுடையவன் சாலமன் பாப்பையா விளக்க உரை தம் அரசு சொல்லிவிட்ட செய்தியை அடுத்த அரசிடம் சொல்பவன் அங்கே சந்திக்க நேரும் ஆபத்திற்கு அஞ்சி வாய் தவறியும் தவறான செய்தியையோ இழிவான சொற்களையோ சொல்லிவிடாத ஆற்றல் பெற்றவனாக இருக்க வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஓர் அரசின் கருத்தை மற்றோர் அரசுக்கு எடுத்துரைக்கும் தூத விடுமாற்றம் வேந்தர் குறைப்பான் வடுமாற்றம் வாய்சோரா வன்க நவன் முயவ விளக்க உரை குற்றமான சொற்களை வாய் சோர்ந்தும் சொல்லாத உறுதி உடையவனே அரசன் சொல்லி சொற்களை மற்ற வேந்தர்க்கு உரைக்கும் தகுதியுடையவன் சாலமன் பாப்பையா விளக்க உரே தம் அரசு சொல்லிவிட்ட செய்தியை அடுத்த அரசிடம் சொல்பவன் அங்கே சந்திக்க நேரும் ஆபத்திற்கு அஞ்சி வாய் தவறியும் தவறான செய்தியையோ இழிவான சொற்களையோ சொல்லிவிடாத ஆற்றல் பெற்றவனாக இருக்க வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஓர் அரசின் கருத்தை மற்றோர் அரசுக்கு எடுத்துரைக்கும் தூத விடுமாற்றம் வேந்தர் குறைப்பான் வடுமாற்றம் வாய்சோரா வங்க நவன் முயூவ விளக்க உரை குற்றமான சொற்களை வாய் சோர்ந்தும் சொல்லாத உறுதி உடையவனே அரசன் சொல்லி அனுப்பிய சொற்களை மற்ற வேந்தற்கு உரைக்கும் தகுதியுடையவன் சாலமன் பாப்பையா விளக்க உரை தம் அரசு சொல்லிவிட்ட செய்தியே அடுத்த அரசிடம் சொல்பவன் அங்கே சந்திக்க நேரும் ஆபத்திற்கு அஞ்சி வாய் தவறியும் தவறான செய்தியையோ இழிவான சொற்களையோ சொல்லிவிடாத ஆற்றல் பெற்றவனாக இருக்க வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஓர் அரசின் கருத்தை மற்றோர் அரசுக்கு எடுத்துரைக்கும் தூத விடுமாற்றம் வேந்தர் குறைப்பான் வடுமாற்றம் வாய்ச்சோரா வன்க நவன் முயவ விளக்க உரை குற்றமான சொற்களை வாய் சோழ்ந்தும் சொல்லாத உறுதி உடையவனே அரசன் சொல்லி அனுப்பிய சொற்களை மற்ற வேந்தர்க்கு உரைக்கும் தகுதியுடையவன் சாலமன் பாப்பையா விளக்க உரை தம் அரசு சொல்லிவிட்ட செய்தியை அடுத்த அரசிடம் சொல்பவன் அங்கே சந்திக்க நேரும் ஆபத்திற்கு அஞ்சி வாய் தவறியும் தவறான செய்தியையோ இழிவான சொற்களையோ சொல்லிவிடாத ஆற்றல் பெற்றவனாக இருக்க வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஓர் அரசின் கருத்தை மற்றோர் அரசுக்கு எடுத்துரைக்கும் தூத விடுமாற்றம் வேந்தர் குறைப்பான் வடுமாற்றம் வாய்சோரா வன்க நவன் முயவ விளக்க உரை குற்றமான சொற்களை வாய் சோர்ந்தும் சொல்லாத உறுதி உடையவனே அரசன் சொல்லி சொற்களை மற்ற வேந்தர்க்கு உரைக்கும் தகுதியுடையவன் சாலமன் பாப்பையா விளக்க உரே தம் அரசு சொல்லிவிட்ட சேதியே அடுத்த அரசிடம் சொல்பவன் அங்கே சந்திக்க நேரும் ஆபத்திற்கு அஞ்சி வாய் தவறியும் தவறான செய்தியையோ இழிவான சொற்களையோ சொல்லிவிடாத ஆற்றல் பெற்றவனாக இருக்க வேண்டும் கலைஞர் விளக்க உரே ஓர் அரசின் கருத்தை மற்றோர் அரசுக்கு எடுத்துரைக்கும் தூத விடுமாற்றம் வேந்தர் குறைப்பான் வடுமாற்றம் வாய்ச்சோரா வங்க நவன் முயூவ விளக்க உரை குற்றமான சொற்களை வாய் சோர்ந்தும் சொல்லாத உறுதி உடையவனே அரசன் சொல்லி அனுப்பிய சொற்களை மற்ற வேந்தற்கு உரைக்கும் தகுதியுடையவன் சாலமன் பாப்பையா விளக்க உரை தம் அரசு சொல்லிவிட்ட செய்தியே அடுத்த அரசிடம் சொல்பவன் அங்கே சந்திக்க நேரும் ஆபத்திற்கு அஞ்சி வாய் தவறியும் தவறான செய்தியையோ இழிவான சொற்களையோ சொல்லிவிடாத ஆற்றல் பெற்றவனாக இருக்க வேண்டும் கலைஞர் விளக்க உரை ஓர் அரசின் கருத்தை மற்றோர் அரசுக்கு எடுத்துரைக்கும் தூத